Thaiveedu, Jan 2025. மீட்பரின் வருகை, எழுச்சியுறும் ஐரோப்பிய அதிவலது. எழுதியவர் தென ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். முகப்பு. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் பெற்ற வெற்றியானது உலகெங்கிலும் உள்ள அதிவலது சக்திகளுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துள்ளது. குறிப்பாக ஐரோப்பாவில் அவரது வருகை மிக தெளிவாக பிரதிபலிக்கின்றது. ஐரோப்பாவின் தீவிர வலதுசாரி தலைவர்களை பொறுத்தவரை அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பின் வெற்றி அவர்களின் கருத்துகளுக்கும் சொல்லாட்சிகளுக்கும் கிடைத்த மற்றொரு வெற்றியாகும். ஹங்கேரிய பிரதம மந்திரி விக்டர் ஆர்பன் இதை உலகுக்கு மிகவும் தேவையான வெற்றி என்று அழைத்தார். அதே நேரத்தில் இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜா மெலோனி இரண்டு சகோதர நாடுகள் ஒரே கோட்டில் இணைந்திருப்பது பற்றி பேசினார். ஜெர்மனியில் தீவிர வலதுசாரி கட்சியான AfDயின் இணைத் தலைவர் இந்த தேர்தலை தீர்மானித்தது ஹாலிவுட் அல்ல, உழைக்கும் அமெரிக்கர்கள் என்று கூறினார். ஐரோப்பாவின் ஜனரஞ்சக கட்சிகள் ட்ரம்பின் குடியேற்ற எதிர்ப்பு சொல்லாட்சிகள், பொருளாதார சரிவு பற்றிய கருத்துகள், உயர் அடுக்கின் நிராகரிப்பு மற்றும் சர்வதேச அமைப்புகள் மீதான அவமதிப்பு ஆகியவற்றில் உடன்படுகின்றன. இதன் விளைவாக ஐரோப்பாவின் தீவிர வலதுசாரிகள் அமெரிக்கா தேர்தல் முடிவுகளை தமது வெற்றியாக கருதுகின்றனர். டொனால்ட் ட்ரம்ப் 2016ஆம் ஆண்டில் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கினார். பாரம்பரியமாக ஜனநாயக கட்சியினரை ஆதரித்த மிச்சிகன், பென்சில்வேனியா மற்றும் விஸ்கான்சின் உள்ளிட்ட அமெரிக்காவின் இரும்பு பகுதி மாநிலங்களை அவர் வென்றார். இதே கதையே கடந்த நவம்பரிலும் நடந்தது. அமெரிக்காவின் முன்னாள் தொழில்துறை மையப்பகுதி ட்ரம்புக்கு அதிக அளவில் வாக்களித்தது. தொழிலாளர்கள் அவரது அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக்குவேன் என்ற வாக்குறுதியை நம்புகிறார்கள். இந்த மாநிலங்களில் உள்ள பெரும்பாலான தொழிலாள வர்க்க மக்கள், பல்கலைக்கழகங்களில் சேராதவர்கள், ஆண்டுக்கு $30,000 முதல் $90,000 வரையிலேயே சம்பாதிப்பவர்கள், இவர்களே ட்ரம்பை ஆதரித்தனர். குறிப்பாக வெள்ளை, லத்தீன் மற்றும் கருப்பினம் என்ற வேறுபாடின்றி உழைக்கும் வருமானம் குறைவான எளிய அமெரிக்க வாக்காளர்களுக்கு ட்ரம்பே கவர்ச்சிக்குரியவராக இருந்தார். இந்த போக்கு அமெரிக்காவில் மட்டுமல்ல, கடந்த ஜூன் மாதம் பிரெஞ்சு நாடாளுமன்ற தேர்தலின் முதல் சுற்றில் 57% தொழிலாளர்கள் தீவிர வலதுசாரி கட்சியான ரிசம்பிள்மென்ட் நேஷனலுக்கு வாக்களித்தனர். செப்டம்பரில் நாட்டின் பொதுத் தேர்தலில் 50% தொழிலாளர்கள் ஆஸ்திரியாவின் ஜனரஞ்சக சுதந்திர கட்சியை ஆதரித்தனர். அதே நேரத்தில் பிராண்டன்பர்க் மாநில தேர்தலில் தொழிலாளர்களின் வாக்குகளில் 46% ஜெர்மனிக்கான மாற்று வென்றது.
மேற்கில் மத்திய இடது கட்சிகளுக்கான ஆதரவு குறைந்து வருவதை ஆராயும் 51 ஆய்வுகளின் முறையான மதிப்பாய்வின் முடிவுகளுடன் இந்த தேர்தல் முடிவுகள் பொருந்துகின்றன. அமெரிக்காவில் உள்ள ஜனநாயக கட்சி, மேற்கு ஐரோப்பாவில் சமூக ஜனநாயகவாதிகள் மற்றும் கம்யூனிசத்துக்கு பிந்தைய நாடுகளில் உள்ள முற்போக்கு சக்திகள் அனைத்தும் தொழிலாளர் வர்க்கத்தின் ஆதரவை இழந்துள்ளன. இந்த போக்கை மாற்றியமைக்க அவர்கள் தொழிலாளர் நட்பு கொள்கைகளை செயற்படுத்த வேண்டும் மற்றும் வாக்காளர்களின் இந்த முக்கியமான பகுதியினருடன் அவர்கள் தொடர்பு கொள்ளும் முறையை மாற்ற வேண்டும். ஆனால் தொடர்ச்சியாக அவர்கள் அதை செய்ய தவறுகிறார்கள். இதனால் தொழிலாளர்கள் அதிவலதின் பக்கம் சாய்கிறார்கள். கடந்த 2 நூற்றாண்டுகளாக சோசலிச ஜனநாயகத்தை கட்டி எழுப்புவதில் தொழிலாளர் வர்க்கம் முக்கிய பங்கு வகித்துள்ளது. உலகளாவிய வாக்களிக்கும் உரிமைகள், சமூக நலத் திட்டங்களை உருவாக்குதல், பொருளாதார நல்வாழ்வை விரிவுபடுத்தும் மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மைக்கு அடித்தளமிடும் பிற கொள்கைகளுக்கு அழுத்தம் கொடுத்துள்ளது. ஆனால் கடந்த சில தசாப்தங்களில் மத்திய இடது கட்சிகள் நகர் சார்ந்த மேல்தட்டு கட்சியாக தம்மை வளர்த்துள்ளன. இதற்கான விளைவுகளையே அவை அனுபவிக்கின்றன. மத்திய இடது மற்றும் இடதுசாரி கட்சிகள் தொடர்ந்தும் தோல்வியுற்றால் தீவிர வலதுசாரிகள் தங்கள் ஜனநாயக விரோத செயற்திட்டத்துக்கு எரிபொருளாக தொழிலாளர்களின் கோபத்தை தொடர்ந்து பயன்படுத்திக் கொள்வார்கள். ஐரோப்பிய அதிவலதுக்கு டிரம்பின் மீள்வருகை மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் அதிவலதின் எழுச்சி. கடந்த 4 தசாப்தங்களில் தீவிர வலதுசாரிகளின் எழுச்சி ஐரோப்பிய அரசியல் வாழ்வின் ஒரு முக்கிய உண்மையாகிவிட்டது. 1989 முதல் தீவிர வலதுசாரி கட்சிகள் தங்களுடைய சராசரி வாக்கு பங்கை கிட்டத்தட்ட 20% அதிகரித்துள்ளன. முந்தைய தசாப்தத்தில் அவர்கள் போலந்து முதல் பிரான்ஸ் வரையிலான அரசாங்கத்துக்கு எதிரான பிரதான எதிர்க்கட்சியாக வளர்ச்சியடைந்தனர். பிந்தைய போக்கு மத்திய கிழக்கு ஐரோப்பாவில் 2010களின் முற்பகுதியில் ஹங்கேரியில் விக்டர் ஆர்பன் மற்றும் போலந்தில் அண்ட்ரே துதா ஆகியோரின் தேர்தலுடன் தொடங்கியது. இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி, நெதர்லாந்தில் தீவிர வலதுசாரி கட்சிகள் மிகுந்த செல்வாக்குள்ளவையாக மாறின. அதன் ஏற்றம் எந்த வகையிலும் ஒரே மாதிரியாக இல்லை என்றாலும் வேகம் குறைந்தபட்சம் இப்போதைக்கு அவர்களின் பக்கத்தில் உறுதியாக தெரிகின்றது. தற்போது அதிவலது ஐரோப்பிய மட்டத்தில் 3 வெவ்வேறு முகாம்களில் அணிவகுத்து நிற்கிறது. இந்த புதிய தீவிர வலதுசாரி சக்திகள் வரலாற்று ரீதியாக பாசிச மற்றும் பிற்போக்கு கட்சிகளுக்கு இயலாத தொழிலாளர் வர்க்க ஆதரவை பெறுவதற்கான திறமையை கொண்டுள்ளதாக தெரிகின்றது. இந்த உண்மை இப்போதும் எதிர்காலத்திலும் ஐரோப்பாவில் உள்ள எந்தவொரு இடது திட்டத்துக்கும் கடினமான ஆனால் முக்கியமான கேள்விகளை எழுப்புகிறது. புதிய பாட்டாளி வர்க்கம் வலப்புறமாக மாறுவதை எவ்வாறு புரிந்து கொள்வது? அதைவிட முக்கியமாக அவ்வாறு நிகழாமல் அதை மாற்றியமைக்க முடியுமா?
தீவிர வலதுசாரிகள் 2024 ஐரோப்பிய ஒன்றியத்தின் அரசியல் நிலப்பரப்பில் ஆழமாக காலூன்றியுள்ளார்கள். கடந்த ஜூன் மாதம் இடம்பெற்ற தேர்தலை தொடர்ந்து அதிவலது இப்போது 187 ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இந்த அதிவலதுகள் மூன்று குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதல் குழுவானது ஐரோப்பாவுக்கான தேசபக்தர்கள். இதில் பிரான்சின் ரிசம்பிள்மெண்ட் நேஷனல், ஹங்கேரியின் ஃபிடெஸ், ஸ்பெயினின் வாக்ஸ் மற்றும் இத்தாலியின் லேகா ஆகியவை அடங்கும். இரண்டாவது ஐரோப்பிய கன்சர்வேட்டிவ்கள் மற்றும் சீர்திருத்தவாதிகள். இதில் ஃப்ரெத்தலி தி இத்தாலியா மற்றும் போலந்தில் உள்ள சட்டம் மற்றும் நீதி கட்சி ஆகியவை அடங்கும். இறுதியாக மூன்றாவது குழுவானது ஐரோப்பிய நாடுகளின் இறையாண்மையை வலியுறுத்துவன. இதில் பெரும்பாலும் ஜெர்மனியின் AfD உள்ளது. இந்த போக்கை ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளிலும் காணலாம். ஜூலை மாதம் பிரான்சில் ஆரம்பமான நாடாளுமன்ற தேர்தல்களை தொடர்ந்து மரின் லூ பென்னின் ரிசம்பிள்மெண்ட் நேஷனல் சட்டமன்றத்தில் மூன்றாவது பெரிய அரசியல் சக்தியாக மாறியது. இதற்கிடையில் ஆஸ்திரியாவின் சுதந்திர கட்சி செப்டம்பர் மாதம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பழமைவாதிகளை விட முன்னிலைக்கு வந்து வெற்றி பெற்றது. 1990களின் முற்பகுதியில் புதிய வலதுசாரி சித்தாந்தம் ஐரோப்பிய கண்டத்தில் அதன் முதல் முன்னேற்றங்களை அடைந்த போது ஒரு புதிய தொழிற்துறைக்கு பிந்தைய சமூகத்தின் தொடக்கத்துடன் அது தன்னை பிணைத்துக் கொண்டது. இது ஐரோப்பிய தொழிலாளர் வர்க்கங்கள் கம்யூனிஸ்ட் மற்றும் சமூக ஜனநாயக கட்சிகளில் தங்களுடைய இருப்பிடத்தை சீராக விட்டுவிட்டு எதிர்முனைக்கு இடம்பெயர்ந்ததை குறிக்கிறது. இக்கால பகுதியில் தோற்றம் பெற்ற அதிவலது கட்சிகளின் எல்லைகள் பார்ப்பதற்கு தெளிவாக இருந்தன. பண்பாட்டு தனித்துவத்திற்காக இன அடையாளத்தை வலியுறுத்தும் புதிய தீவிர வலதுசாரியின் சொல்லாட்சி கூறுகளில் சிலவற்றை அவை கைப்பற்றியிருந்தாலும் இந்த சொல் பெரும்பாலும் பாசிசத்துக்கு பிந்தைய பாரம்பரியத்துடன் கரைபடைந்த தொடர்புகளை அடக்குவதற்கு அவர்களை அனுமதித்தது. மேலும் அவற்றை அடிக்கடி மாற்றியது. அதன் இடதுசாரி பிரதிநிதிகளால் கைவிடப்பட்ட தொழிலாளர் வர்க்கத்துக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளாக தம்மை நிலைநிறுத்தியது. அதே நேரத்தில் ஜனரஞ்சகவாதி என்ற சொல் சந்தேகத்துக்கிடமின்றி இந்த கட்சிகளில் சிலவற்றின் புதுமைக்கு அதன் ஈர்ப்புக்கு கடன்பட்டது. தெளிவான இராணுவ பிரிவுகள் இல்லாமல் விரக்தியடைந்த படை வீரர்களோ மக்கள் தொகையோ இல்லாததால் அவர்கள் தங்களை தமது பாசிச முன்னோடிகளுடன் ஒப்பிடுவது கடினமாக இருந்தது. புதிய செயல் தந்திரம் அவர்களுக்கு தேவைப்பட்டது. அது படிப்படியாக ஒரு முழுமையான அரசியல் திட்டமாக மாற்றப்பட்டது. இதில் இடதுசாரி கட்சிகளின் ஆதரவு தளத்தை தீவிர வலதுசாரி கட்சிகள் கைப்பற்றுவது, உருவாகியுள்ள ஒரு புதிய நடுத்தர வர்க்கத்தின் ஆதரவை திரட்டுவது, பெருகிய முறையில் வேறுபட்ட ஒரு புதிய மக்கள் தளத்தை தேடுவது, நவீன நிலைமைகளின் விளைவால் உருவான சேவைத்துறை பாட்டாளி வர்க்கத்தை கைப்பற்றுவது என்பன இதன் முக்கிய நோக்குகளாக இருந்தன.
இன்று இந்த மாறுதல் அரசியலின் விளைவு இன்னும் தெளிவாகிவிட்டது. ஒருபுறம் பழமைவாதிகளின் தீவிர தன்மையுடையவர்கள் அதிவலதின் பக்கம் சாய்கிறார்கள். ஜனநாயகவாதிகளால் ஏற்பட்டுள்ள விரக்தி நிலை அவர்களை அதிவலதின் பக்கத்தில் கொண்டு சேர்க்கிறது. இடதுகள் உழைக்கும் மக்களின் நலன்களை பிரதிபலிக்க தவறியதால் தொழிலாளர்கள் அதிவலதுக்கு தமது ஆதரவை நல்குகிறார்கள். அதிவலதுக்கான ஆதரவு என்பது புதிய மக்கள் குழுவிடமிருந்து வரவில்லை. தாராண்மைவாத ஜனநாயக கட்டமைப்பில் தோல்வியடைந்துள்ள அரசியற் கட்சிகளின் ஆதரவாளர்களிடமிருந்தே வருகிறது. ஐரோப்பாவின் பாசிஸ்டுகள் தீவிரமான சமூக மோதலின் காலகட்டத்தில் அதிகாரத்துக்கு உயர்ந்தனர். தொழிலாளர் இயக்கங்கள் புரட்சிகளை தூண்டுவதற்கு முயற்சித்த பின்னர் வெற்றி பெற்றனர். மேலும் இவர்கள் சமூக ஒழுங்கை நிலைப்படுத்துவதற்கும் தொழிலாளர்களை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கும் சிறந்த வாய்ப்பாக உயர் அடுக்கினரால் பார்க்கப்பட்டனர். இந்த நிலை இன்று ஐரோப்பிய காட்சியில் வெளிப்படையாக இல்லை. தொழில் மயமாக்கல் மற்றும் தளர்வான தொழிலாளர் சந்தைகளால் பழைய காலத்துக்கு திரும்பும் வாய்ப்பு பலவீனமடைந்துள்ளது. பாசிச தெரு வன்முறை செழித்தோங்கிய 1930களுக்கு மாறாக சமகால தீவிர வலதுசாரிகள் தேர்தல் மற்றும் தேர்தல் அல்லாத அணி திரட்டலில் வளர்கின்றனர். உதாரணமாக மெலோனியின் கட்சி பெரும்பான்மையான வாக்குகளை பெற்றது. அதில் கிட்டத்தட்ட 10 இத்தாலியர்களில் 4 பேர் வீட்டிலேயே இருந்தனர். வாக்குப்பதிவு கிட்டத்தட்ட 10% குறைந்துள்ளது. பிரான்சில் லூ பென்னின் கட்சி அதிக வாக்காளர்கள் வாக்களிக்காத விகிதங்களை கொண்ட நாட்டின் சில பகுதிகளில் நீண்ட காலமாக அது சிறந்த வாக்கு எண்ணிக்கையை பெற்றுள்ளது. பொதுவாக ஐரோப்பிய அதிவலது வாக்குகளுக்கான ஆதரவின் அடிப்படையில் மிகவும் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால் அது மறுசீரமைப்பை காட்டிலும் அணி திரட்டலை சார்ந்துள்ளது. பெரும்பாலான தொழிலாளர் வர்க்க வாக்காளர்கள் அரசியலில் இருந்து வெளியேறுகிறார்கள். அவர்களில் சிலர் தீவிர வலதுக்கு இடம்பெயர்ந்து பின்னர் அவர்கள் மெதுவாக அதிவலதுக்கான ஆதரவை திரட்டுவோராகின்றனர். ஐரோப்பாவில் தொழிலாளர் வர்க்க வாக்காளர்கள் புதிய கட்சிகளை பரிசோதித்து வருகின்றனர். ஆனால் தேர்தல்களில் அவர்களின் முக்கிய பதில் அக்கறையின்மை மற்றும் பின்வாங்குதல் ஆகியவற்றின் கலவையாகும். கிளர்ச்சியற்ற விலகல் அல்ல. வலப்புறம் இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் கூட அதன் மூலம் ஒரு பொதுவான மாறுதலின் ஒளியியல் மாயையை ஊட்டுகிறார்கள். பொதுவாக அந்த புதிய தீவிர வலதுசாரி கட்சிகளுடன் தங்கள் முந்தைய இடதுசாரி ஆடைகளுடன் பயன்படுத்தியதை விட மிகவும் பலவீனமான உறவுகளை கொண்டுள்ளார்கள். பிரான்சின் வடக்கில் லூபென் முன்னைய கம்யூனிஸ்ட் கோட்டைகளை கைப்பற்றினார். அதிவலது AFD கிழக்கு ஜெர்மனியை கைப்பற்றியது. ஐரோப்பாவில் அதிகரிக்கும் உள்நாட்டு இனவெறியின் தற்போதைய எழுச்சிக்கு தவிர்க்க முடியாத சர்வதேச பரிமாணம் உள்ளது. வீழ்ச்சியடைந்து வரும் ஏகாதிபத்திய மேலாதிக்கத்துக்கு தங்களை தாங்களே தாக்கும் நாய்களாக காட்டிக்கொள்ளும் நாடுகள், மத்திய கிழக்கில் நடந்து வரும் இனப்படுகொலைக்கு நிபந்தனையின்றி ஆதரவளிக்கும் நாடுகள் இத்தகைய போர்க்குணத்தை மீண்டும் வீட்டுக்குள் நுழைவதை காண்பதில் ஆச்சரியம் உண்டா? இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி ஆகிய இரண்டும் பலஸ்தீனத்தில் நடந்து வரும் போர்க்குற்றங்களை இயல்பாக்கியும் மீண்டும் மீண்டும் பாதுகாத்தும் உள்நாட்டில் முஸ்லிம் விரோத வன்முறையை செயற்படுத்த விரும்புவோருக்கு வலுவான உத்வேகத்தை அளித்துள்ளன.
ஆன்டிசெமிட்டிசத்தின் மேலாதிக்க வகைகளைப் போலன்றி இஸ்லாமிய எதிர்ப்பு உணர்வு பொதுவாக உலகளாவிய சர்வ வல்லமையின் கணிப்புகளில் ஈடுபடுவதில்லை. இது முஸ்லிமை ஆபத்தான தெளிவற்ற உருவமாக காட்டுகிறது. இவை அனைத்தும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அதிவலதின் செல்வாக்கு அதிகரிப்புக்கு பங்களிக்கின்றன. தொழிலாளர் அதிவலது சமூக நல அரசு. சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் தொழிலாளர் வர்க்கத்தை மீண்டும் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளன. இது பொதுவான அரசியல் உரையாடல்களில் இருந்து கிட்டத்தட்ட மறைந்திருந்தாலும் 2016ஆம் ஆண்டின் அரசியல் எழுச்சிகளுடன் அது தனது பெரிய மறுபிரவேசத்தை மேற்கொண்டுள்ளது. பிரெக்சிட் மற்றும் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டமை போன்ற மாற்றத்தக்க அரசியல் நிகழ்வுகளுடன் இது பரவலாக தொடர்புடையவை. தொழிலாளர் வர்க்கத்தின் மத்தியில் அதிருப்தி இதில் முக்கிய காரணியாக தெரிகிறது. அமெரிக்காவில் குறிப்பாக முன்னாள் தொழில்துறை பகுதிகளில் ட்ரம்ப் பெற்ற வெற்றிகள் அவரது வெற்றிகரமான பிரசாரத்தில் ஒரு தீர்க்கமான கூறுபாடு ஆகும். இந்த சமீபத்திய முன்னேற்றங்கள் தொழிலாளர் வர்க்க வாக்குகளின் மாற்றம் குறித்த பல கேள்விகளை எழுப்பியுள்ளன. வர்க்கம் மற்றும் இடதுசாரிகளுக்கான வாக்குகளுக்கு இடையே உள்ள பலவீனமான இணைப்பு சமூக நல அரசு குறித்த புதிய பார்வையை வேண்டுகிறது. ஏனெனில் தொழிலாளர் வர்க்கம் நீண்ட காலமாக வலுவான சமூக பாதுகாப்பு வலையின் முக்கிய ஆதரவாளராக கருதப்படுகிறது. இச்சூழலில் தொழிலாளர் வர்க்கத்தின் சமகால சமூக நலத் திட்டங்களை முன்மொழிவோராக அதிவலது தம்மை முன்னிறுத்துகிறது. ஜனரஞ்சக தீவிர வலது கட்சிகள் தங்கள் வாக்காளர்களை பாட்டாளி மயமாக்கும் செயற்முறையை கடந்து வந்துள்ளன. பிரதான இடதுசாரி கட்சிகள் பாட்டாளி மயமாக்கலின் தலைகீழ் செயல்முறை வழியாக சென்றுள்ளன. அதே நேரத்தில் வாக்குப்பதிவு குறைந்துள்ளது. குறிப்பாக குறைந்த வருமானமுள்ள வாக்காளர்களை பாதித்துள்ளது. இடது மற்றும் தீவிர வலதுசாரிகள் தொழிலாளர் வர்க்கத்தின் மீது போட்டியிடுகின்றனர். இந்த புதிய போட்டியின் வரையறைகள், காரணங்கள் மற்றும் விளைவுகளை பற்றி நாம் சில வினாக்களை எழுப்ப வேண்டும். இடதுசாரிகளும் தீவிர வலதுசாரிகளும் உண்மையில் ஒரே தொகுதியான வாக்காளர்களுக்கு மத்தியில் போட்டியிடுகின்றார்களா? மாறிவரும் வேலைவாய்ப்பு அமைப்பு மற்றும் வழக்கமான வேலைகளின் சரிவு ஆகியவை முக்கியமா? மற்றும் எந்த தரப்பினர் இதனால் பயனடைகின்றார்கள்? தீவிர வலதுசாரிகளின் புதிய தொழிலாளர் வர்க்க அடிப்படையானது சமூக பொருளாதார பிரச்சினைகளில் அதன் நிலைப்பாட்டை மாற்றி அதன் முன்னாள் நவதாராளவாத நிலைப்பாட்டை கைவிடச் செய்கின்றதா? பொதுநல அரசு சீர்திருத்தங்களுக்கு இந்த மறுசீரமைப்புகளின் தாக்கங்கள் என்ன? சமீபத்திய ஆண்டுகளில் ஜனரஞ்சக தீவிர வலதுசாரிகளின் கட்சிகளின் எழுச்சியில் சமூக நல அரசு குறித்த அவர்களின் கவனம் செல்வாக்கு செலுத்துகிறது. மற்றும் குறிப்பாக அவர்களின் இனவெறி எதிர்ப்பு, புலம்பெயர்ந்தோர் மீதான காழ்ப்புணர்வு என்பதோடு சமூக நலன் குறித்த கவனம் நெருக்கமாக இணைந்துள்ளது. இதை பலரும் சமூக நல பேரினவாதம் என்றும் அழைக்கிறார்கள். இது பூர்வீக மக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதா அல்லது நாட்டினர் அல்லாதவர்களை நலன்புரி வளங்களில் இருந்து முற்றிலும் விலக்குவதா போன்ற வினாக்களுக்கு இன்னமும் தெளிவாக பதிலளிக்கவில்லை.
குடியேற்றவாசிகள் இங்கு இலக்கு வைக்கப்படுகின்றனர். தற்போதுள்ள பெரும்பாலான ஐரோப்பிய அதிவலது கட்சிகள் புலம்பெயர்ந்தோரை பொதுநல ஏற்பாடுகளில் இருந்து விலக்குவதற்கான அழைப்புகளை முதன்மையான தமது மரபுரிமை சார் கலாசார நிகழ்ச்சி நிரலின் ஓர் அம்சமாக கருதுகின்றன. இருப்பினும் புலம்பெயர்ந்தோர் ஏன் விலக்கப்பட வேண்டும் என்பதற்கான வாதங்கள் பிழையான பொருளாதார தன்மையை கொண்டிருக்கின்றன. மறுபகிர்வுக்கான தீவிர வலதுசாரிகளின் விருப்ப தேர்வுகள் மேற்கு ஐரோப்பாவில் முக்கியத்துவம் மற்றும் உள்ளடக்கம் ஆகிய இரண்டிலும் உருவாக்கியுள்ளன. சில சந்தர்ப்பங்களில் குடியேற்றத்துக்கு எதிரான சட்டத்துக்குள் சில கட்சிகள் மறுபகிர்வு பிரச்சனையில் நலன் சார்ந்த நிலைப்பாடுகளை ஆதரிப்பதன் மூலம் வாக்காளர்களை திரட்ட முயற்சிக்கின்றன. சமீபத்திய தசாப்தங்களில் தொழில்நுட்ப மாற்றம் பல மேம்பட்ட முதலாளித்துவ ஜனநாயக நாடுகளின் வேலைவாய்ப்பு கட்டமைப்பை ஆழமாக மாற்றியுள்ளது. இது ஒருபுறம் பொருளாதார நெருக்கடியையும் நிச்சயமின்மையையும் அதிகரித்துள்ளது. மறுபுறம் அதிவலதுக்கான ஆதரவையும் குடியேற்றவாசிகள் மீதான வெறுப்புணர்வையும் அதிகரித்துள்ளது. இடது கட்சிகள் இந்த நெருக்கடியை அடையாளம் காண தவறியுள்ளன. ஐரோப்பாவின் இடது சக்திகள் வழக்கமான வேலைகளில் வேலைவாய்ப்புகள் குறைவது, குறைந்த நடுத்தர வர்க்கத்தை பொருளாதார பாதிப்பின் அறியப்படா நிலைகளை அடையாளம் காண்பது, சமூகத்தில் அடைக்கலமான நிலை அச்சுறுத்தலுக்குள்ளாவது போன்றவற்றை இனங்காண தவறியுள்ளதோடு அவை குறித்து கவனம் செலுத்தவில்லை. தொழிலாளர் வர்க்கத்தின் இந்த முக்கியமான நெருக்கடிகள் பெருகிய முறையில் ஏற்படுத்தியுள்ள அரசியல் விளைவுகள் என்ன என்பதை ஆராய்வது முக்கியம். நவீனமயமாக்கல் மற்றும் தொழில் மாற்றத்தின் அரசியல் விளைவுகளை புரிந்து கொள்வதற்கு தனிப்பட்ட வேலைவாய்ப்பு பாதைகளை நோக்குவது முக்கியம். ஒப்பந்த வேலை சூழலில் தங்கியிருப்பது அடையாள அரசியலுக்கான தேவையை அதிகரிக்கிறது. வழக்கமான வேலையில் வேலை இழப்பது பொருளாதார பதிலை தூண்டுகிறது. ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, பிரித்தானியா ஆகிய நாடுகளில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின்படி காலப்போக்கில் தனிப்பட்ட வேலைவாய்ப்பு வாழ்க்கை வரலாறுகளே பெரும்பாலும் தேர்தல் நடத்தைகளை தீர்மானிக்கின்றன என்பதை காட்டுகின்றன. முரண் நகையாக அதிவலது சக்திகளே சமூக நல அரசின் பிரதான பிரச்சாரகர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் குடியேற்றவாசிகளையும் மற்றோரையும் சமூக நல கட்டமைப்பில் இருந்து வெளியேற்றுவதை அதன் நிகழ்ச்சி நிரலாக கொண்டுள்ளனர். இது ஆழ்ந்த நெருக்கடிகளின் தொகுப்பாகும். இது சமகால சூழ்நிலையை மிகவும் ஆபத்தானதாக ஆக்குகிறது. அதிலும் அதிகரித்து வரும் பணவீக்கம் மற்றும் தீவிர காலநிலை நிகழ்வுகளின் வேகம் மில்லியன் கணக்கானவர்களை தங்கள் உயிர்கள் மற்றும் வாழ்வாதாரம் குறித்த அச்சத்தில் தள்ளுகிறது. இந்த புயலில் குடிமக்களுக்கு பாதுகாப்பான இடம் தேவை. சமூக ஜனநாயகவாதிகள் அவர்களின் ஒற்றுமை சார்ந்த சித்தாந்தம், பரந்த நிறுவன மரபுகள் மற்றும் சகோதர கட்சிகளை புதுப்பிக்க உதவிய சமீபத்திய பிரதிபலிப்புகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அதை வழங்கக்கூடிய நிலையில் இல்லை. ஆனால் அண்மை காலமாக சில தேர்தல் வெற்றிகளுடன் அவர்களது நிலை வலுப்பெற்றுள்ள போதிலும் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை இயல்பாக வழங்குவதற்கான வழிமுறைகள் இல்லை. மேலும் அவர்கள் சவாலை எதிர்கொள்ளவில்லை என்றால் தீவிர வலதுசாரி ஜனரஞ்சகவாதிகள் அதற்கு பதிலாக அவர்களின் போலி தீர்வுகளுடன் போட்டியிடலாம்.
பாரம்பரிய தொழிலாளர் வர்க்கத்தின் சுருக்கம் சமூக ஜனநாயகத்தின் முக்கிய வாக்காளர்களை குறைக்கிறது. அதே நேரத்தில் தொழில்துறைக்கு பிந்தைய தேர்தல் வர்த்தக பரிமாற்றங்கள் பாகுபாடான போட்டியை மாற்றி புதிய தேர்தல் கூட்டணிகளை உருவாக்குவதை சிக்கலாக்குகின்றன. முந்தைய தேர்தல் உயரத்துக்கு திரும்புவது என்பது சாத்தியமற்றது. சமூக ஜனநாயகத்தின் புதிய தாராளமயமாக்கலின் விளைவுதான் தேர்தல் நெருக்கடி என்பது ஒரு நேர்மறையான செய்தி. சமூக ஜனநாயகவாதிகள் சமீபத்தில் இடதுசாரி பொருளாதார நிலைகளை முழுமையாக மறுத்து அவர்களுக்கும் மத்திய வலது அதிவலது கட்சிகளுக்கும் இடையே சிறிது வளர்ந்து வரும் கொள்கை உடன்பாடுகள் சமூக ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையின்மையின் சில அறிகுறிகளை வழங்குகின்றன. மறுபுறம் இடதுசாரிகள் தங்களை சமூக ஜனநாயகவாதிகளாக கட்டமைக்கிறார்கள். இதனால் இன்றைய நலிவடைந்த தாராளவாதத்துக்கு தெளிவான மாற்றீட்டை முன்வைக்க அவர்களால் இயலவில்லை. ஐரோப்பிய தொழிலாளர்களிடையே எந்த குழு வாக்காளர்கள் மத்திய இடதை கைவிடுகிறார்கள், இந்த வாக்காளர்கள் எந்த கட்சிக்கு செல்கிறார்கள் போன்ற கேள்விகளை ஆழமாக நோக்க வேண்டும். இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்றால், மத்திய இடதுசாரி சமூக ஜனநாயக கட்சிகள் இன்று தேர்தல் இக்கட்டான சூழ்நிலையில் போட்டியிடுகின்றன. தொழிலாளர் வர்க்க மற்றும் நடுத்தர வர்க்க தொகுதிகளுக்கு இடையிலான வர்த்தகம் இதில் பங்களிக்கிறது. தொழிலாளர் வர்க்கம் சமீபத்திய 2 தசாப்தங்களில் மத்திய இடதுகளின் முக்கிய வாக்காளர்களாக நடுத்தர வர்க்கத்தால் அதிகளவில் மாற்றப்பட்டுள்ளது. ஆயினும் கூட சமூக ஜனநாயக கட்சிகள் தங்கள் வாக்கு பங்கை தக்க வைத்துக் கொள்ள அவர்களுக்கு நடுத்தர மற்றும் தொழிலாளர் வர்க்க வாக்காளர்கள் தேவைப்படுவார்கள். எனவே பெரும்பாலும் இந்த வாக்காளர் குழுக்களின் தனித்துவமான விருப்பங்களுக்கு இடையில் சமநிலைப்படுத்த முயற்சிப்பதால் பிளவுபட்டதாக தெரிகிறது. மத்திய இடது கட்சி ஒரு வலுவான தொழிலாளர் வர்க்க சுயத்துவத்தை தக்க வைத்துக் கொண்டால் மட்டும், குறிப்பாக தொழிற்சங்க தொழிலாளர்கள் வெளியேறுவதற்கான நாட்டம் குறையும். ஆனால் கட்சி வலுவான நடுத்தர வர்க்க குணாம்சத்தை கொண்டிருந்தால் தொழிலாளர் வர்க்க வாக்காளர்கள் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவதாக, மத்திய இடது கட்சியை விட்டு வெளியேறுபவர்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் உண்மையில் தீவிர வலதுசாரிகளுக்கு வாக்களிக்க நகர்கின்றனர் என்று ஆய்வுகள் சொல்கின்றன. ஆனால் ஏன் உழைக்கும் வர்க்க வாக்காளர்கள் ஏன் தீவிர உரிமைக்கு வாக்களிக்க தேர்வு செய்கிறார்கள்? சமூக பொருளாதார பிரச்சனைகளுடன் ஒப்பிடும்போது சமூக கலாசார அரசியல் பிரச்சனைகளின் அதிகரித்த முக்கியத்துவம் இங்கு மிக முக்கியமானது. இதை கவனிக்காத வரையில் தொழிலாளர்களை ஈர்ப்பது இடது கட்சிகளுக்கு மிகவும் சவாலானது. முடிப்பு. மேலும் இளம் தலைமுறையினர் தீவிர வலதுசாரிகளை நோக்கி நகர்வது நவீன ஐரோப்பாவில் பாசிச கருத்துக்களின் நிலைத்தன்மை பற்றிய கவலைகளை எழுப்புகிறது. ஆஸ்திரியாவில் வாழ்க்கை செலவு மற்றும் குடியேற்ற கவலைகள் மீதான விரக்திகளுக்கு மத்தியில் தீவிர வலதுசாரி கட்சி 34 வயதுக்குட்பட்டவர்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்றுள்ளது. இதேபோல பிரான்சில் ரிசம்பிள்மெண்ட் நேஷனல் 34 வயதுக்குட்பட்ட வாக்காளர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான கட்சியாக மாறியுள்ளது.
ஜெர்மனியில் AfD இளைஞர்களிடையே கணிசமான ஆதரவை பெற்றுள்ளது. நோர்வேயில் இளம் வாக்காளர்களிடையே மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் தமக்கு வாக்களிக்கும் உரிமை இருந்தால் தாம் ட்ரம்புக்கே வாக்களிப்பதாக பெரும்பான்மையான இளையோர் கருத்துரைத்துள்ளனர். இவை இளம் தலைமுறையினர் தீவிர வலதுசாரி மதிப்புகள் மற்றும் பாசிச சித்தாந்தங்களை இயல்பாக ஏற்றுக்கொள்வதை குறிக்கிறது. சமூக ஊடகங்கள், கலாசார தாக்கம் மற்றும் அரசியல் பிளவுகள் விரிவடைதல், ட்ரம்பின் கலாச்சார போர்கள் மற்றும் அவரது பரந்த நிகழ்ச்சி நிரலுடன் அதிவலது இணைந்திருப்பது ஆகியன பல தசாப்தங்களாக ஐரோப்பாவின் அரசியல் நிலப்பரப்பை மறுவடிவமைக்கக்கூடிய ஆழமான தலைமுறை தாக்கத்தை பரிந்துரைக்கிறது. அமெரிக்க கொள்கை எதேச்சாதிகாரத்தை நோக்கி செல்லும் போது ட்ரம்பின் இரண்டாவது ஜனாதிபதி பதவிக்காலம் ஐரோப்பாவின் அரசியல் எதிர்காலம் பற்றிய முக்கியமான கேள்விகளை எழுப்புகிறது. தீவிர வலதுசாரி கட்சிகள் வெளிப்படையான தாராளவாத நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு மேலும் வலதுபுறமாக மாறுமா? தீவிர வலது கருத்துக்கள் முக்கிய ஏற்றுக்கொள்ளலை பெற்றால் ஐரோப்பிய பன்மைத்துவத்தின் குடியேறிகளின் எதிர்காலம் என்ன? சமீபத்திய ஆண்டுகளில் அதி வலது கருத்துக்கள் அரசியல் மைய நீரோட்டத்தில் சீராக ஊடுருவி எதிர்வரும் ஆண்டுக்கான சவாலை உயர்த்துகின்றன. ஒரு காலத்தில் மறுக்க முடியாத தாராளவாத ஜனநாயக கோட்பாடுகள் இப்போது ஐரோப்பிய தீவிர வலதுசாரி கட்சிகளின் தளங்களுக்குள் போட்டியிடுகின்றன. இது சர்வாதிகாரத்தை மேலும் இயல்பாக்குவது ஒரு உண்மையான சாத்தியமாக உள்ளது என்பதை குறிக்கிறது. மைய வலதுபுறத்தில் கூட வலுவான மதிப்புகளுக்கு திரும்பவும் முற்போக்கான லட்சியங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டுக்கும் அழைப்பு விடுக்கும் குரல்கள் சத்தமாக வளர்ந்துள்ளன. இந்த தைரியமான விளைவு ட்ரம்பின் விவரிப்புக்கும் ஐரோப்பிய தீவிர வலதுசாரிகளுக்கும் இடையிலான இயக்கத்தை எடுத்துக்காட்டுகிறது. இரண்டுக்கும் இடையிலான ஒரு பரஸ்பர ஒப்புதல் முன்பு மிகவும் தீவிரமானதாக கருதப்பட்ட கருத்துக்களை இயல்பானதாக்கி பரப்புகிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு தீவிர வலதுசாரி விரிவாக்கத்துக்கான வளமான நிலம் காணப்படவில்லை. தற்போது அமெரிக்க செல்வாக்கு, குறிப்பாக சமூக ஊடகங்களால் இயக்கப்படும் நிலையில் ட்ரம்பின் பதவிக்காலம் அதற்கான நிலத்தை மீண்டும் வளமாக்கி செழிக்க செய்யலாம். இது ஐரோப்பிய தீவிர வலதுசாரிகளை முன்னெப்போதும் கண்டிராத வகையில் மறுவடிவமைக்கக்கூடும். இதனாலேயே ஐரோப்பிய அதிவலது சக்திகள் அவரை ஒரு மீட்பராக கருதுகிறார்கள். நன்றி.